எங்கள் பழனி பணிந்தார்
அவரா என்ன காலம்
என்று சுகமால் வீரம்மா
அடியே தங்கச்சிங்களா
திருவடியே
வா வா.
நீ பணிந்தாய்.
எப்படி ஒண்ணா ஒண்ணா மூணா சுத்தி.
அம்மா சுத்தி உட்காருங்க, அதுதான் நாடகம். அடுத்து அடுத்து
அடே டேய், அங்க என்னடா பண்ற? டேய், அங்க என்னடா பண்ற?
ஏய் இறங்குடா, ஐயோ இறங்குடா.
டேய் கீழே விடுறா.
சனி பிடிச்சு
ஆகிய இந்த கோகுல்ராஜ் நண்பராகிய நமக்காக கலைக்குரிய சொத்துக்காக ரூபாய் 100 ரூபாய் கொடுத்திருக்காங்க. ஆண்டவன் கிருபையினாலே எல்லா வெள்ள இறைவனை அடிபட்டு அவர் செய்யக்கூடிய தொழிலும் பெத்த பிள்ளைங்க பேர பிள்ளைங்க நாடகக்காரனுக்கு கொடுத்து போயிருவாங்கம்மா நமக்காக.
இருக்கிற இடத்துல அதே மாதிரி கொடுக்கறதுக்கு மனசு வருமா?
ஆமா, அப்படியாப்பட்ட அண்ணாராய அவருடைய குடும்பத்தாருக்கு எங்கள் கலைக்குழு சார்பாக நெஞ்சார்ந்த வணக்கம்.
தங்கா, இந்த அக்காவுடைய பாதத்தை பணிவதும் நான் உங்களுக்கு ஆசீர்வாதம் அளிப்பதும் அனைத்து தினமுமே நடக்கக்கூடிய வேலைதான்.
அக்கா, அதே போல இந்த ஊருக்கு நம்மை அறிவு செஞ்ச அருமை நண்பராகிய கார்த்தி அவர்களுக்கு எங்கள் கலைக்குழுவின் சார்பாக அந்த காளியம்மன் அருள் பெற்று அவருடைய குடும்பமானும் இந்த ஊர் பொதுமக்களும் எந்த ஒரு நோயும் இல்லாமல் மகராஜனாக இருக்க நெஞ்சார்ந்த வணக்கம்.
ஆனால் ஒரு விஷயம் அல்லவா,
அக்கா,
நீங்கள் என்னுடைய பாதத்தை பணிவதும் நான் உங்களுக்கு ஆசீர்வாதம் அளிப்பதும் அனைத்தினமும் நடக்கக்கூடிய வேலைதான்.
சரி. ஆமா
ஆனால் ஒரு செய்தி அல்லவா தங்கைமார்களா, உங்களை இன்றைக்கு எதற்காக வரவழைத்து
அக்கா, ஒரு செய்தி என்ன? அப்படி வரிசை ஜாதி 3 பேர் அந்த பக்கம், இந்த பக்கம் 3 பேர், அந்த பக்கம் 3 பேர்.
வந்துரு, ஆரம்பிக்கலாம் ஆரம்பிக்கலாம்.
ஏறுங்கடா. வாங்கடே, இப்படி வாங்க, இப்படி பண்ணுங்க.
அப்படியே
திரும்ப. ஏய், அப்படி என் அம்மா அன்பு அக்கா யாரு அரண்மனையே உங்க தங்கச்சிகெல்லாம் நாங்க இருக்கும்போது எங்க அதை விட்டு வருமே நாங்க எல்லாரும் ஒன்னா
ஆமா தூங்கிட்டு இருக்கும்போது தூங்கிட்டு இருக்கும்போது
பூமியில் இருக்கும்போது
ஏமா எல்லாரும் அதே வேலை தான் செய்றீங்களா?
தூங்கிட்டு இருக்கும்போது டேய் தூக்கத்துல போறா டேய் துருப்பு சாமானத்துக்கு போறவனே தூக்கத்துல இருக்கும்
உன் தங்கச்சி தான் சொன்னேன் எல்லாரும்.
அக்கா தங்கச்சி
பொழுதுடா டேய்
ஆஹா.
நாங்கள் அரண்மனை இருக்கும்போது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தர் வேலை செஞ்சுட்டு இருந்தோம். அவ அது செஞ்சுட்டு இருந்தா, நான் இது செஞ்சேன். அவ எடுத்து அதுல வச்சா நான் எடுத்து இதுல வச்சிருக்கேன்.
எல்லாம் ஏதோ ஒண்ணு செஞ்சா சரி, சும்மா தான் கிடக்கூடாது.
என்னது? வேலை வெட்டி அவன் இதுல நான் வைக்க, என் இதுல அவன் வைக்க, எல்லா பொம்பளைங்களை மாத்தி மாத்தி செஞ்சுட்டு இருந்தோமே, எல்லா சுதந்திர வேலையை செஞ்சுட்டு இருந்தோமே.
ஆமா ஆமா.
சீக்கிரமா நீங்க கூப்பிட்டீங்க, எல்லாம் உண்மை விட்டு டக்குனு ஓடி வந்தோமே,
ஏ
தூங்குறத விட்டுட்டு
தூங்குற விட்டு வந்தோமே. என்ன விஷயமா கூப்பிட்டீங்க? எது கூப்பிட்டீங்க? ஏன் கூப்பிட்டீங்க? எங்க போகணும்? யாருக்கிட்ட போகணும்?
கோயில் பூஜாரிட்டு போங்க ஒரு ஆள்.
ஏய், அவர் கண்ணை
எங்கிட்ட நான் சொல்றேன் புட்டவாயா கணக்குண்டா.
ஏமா ஏன் உன் தங்கச்சி உணரவே முண்டையா?
எது கூப்பிட்டீங்க? ஏன்க்கா எதுக்கு அக்கா?
எதற்காக?
அக்கா எதுக்கு கூப்பிடுறாங்க?
ஏங்க
ஒண்ணுமே தெரியலையே.
நம்ம எல்லாரும் ஒரே முட்டை பண்ணுவோம், ஒரே முட்டை பண்ணுமே.
ஆமா
வாடிக்கை ஏன் எனக்கு சந்தேகமா இருக்கு?
ஒரே மட்டும் என்ன பண்ணலாம்?
தங்கச்சி நம்ம எல்லாரும் எதுக்கு ஏன் மண்டா கேமரா எது கூப்பிடுறது உங்களுக்கு ஏதாவது தெரியுமா?
என்னவா இருக்கும் ஏதுவா இருக்கும் தெரியலையே.
என்ன பொம்பளைங்க அப்படி வரைக்கும் வரைக்கும் பார்த்துட்டு இருக்கீங்க? ஏங்கடி
என்னங்கடி என்ன ஏதாவது பேசுறது விடுவீங்களா இல்ல நீங்களே பேசுவீங்களா?
நாங்க இல்லக்கா, திடீர்னு அக்கா கூப்பிட்டுருக்காங்க.
ஆமா ஆமா,
நாங்க எல்லாரும் ஒரே
கை ஓடல காலு ஓடல.
எதை எடுத்து இதுல வைக்கிறது ஒண்ணும் புரியல. அது எங்களை கூப்பிட்டீங்க, எது கூப்பிட்டீங்கக்கா?
இந்த ஆரவல்லி கோட்டைக்குள்ள ஏய்
அக்கா கூப்பிட்டா ஒண்ணு மனசு டக்கு புக்கு டக்கு அடிக்குது.
ஆமா.
அவ உன்னை பேச கூட மாட்டான்.
ஐயோ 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 ஐயோ
ஐயோ ஆயா,
அடிக்கவே இல்ல, லொய்யோ லொய்யோ
அது இந்த மாதிரி எத்தனை குடும்பத்துக்கு கழிச்சிருப்பா தேவடிய முண்டை.
யாரு
போய் ஒப்பனை ஓலி உளுத்துரி
நெருப்புடா.
அண்ணா அதுல பாருங்க.
மூஞ்சில பக்கம் போடி மூடிக்கிட்டு அவ அடிக்கிற
சரி வாங்கடி வாங்கடி, அக்கா எதுக்கு கூப்பிட்டு வாங்கடி.
போலராய முண்டை.
எதற்காக வரவேற்றது தெரியுமா?
இதற்காக
அங்க பாருங்க அநியாயத்தை.
அடாடா
என்ன அம்மா அடி அம்மா தாயே புண்ணியவதி அம்மா இருமா இருமா இருமா.
சாவுடா.
ஏய் வாடி தின்னு பேர்ல முண்டை இங்க வாழ.
ஐயோ அக்கா,
எனக்கு அப்பயே தெரியும் AGNIPUYAL YouTube channel அவன் சைட் அடிக்கும் போது எனக்கு தெரியும்.
ஏய் ஆமா.
சரி, எதற்காக உங்களை வரவழைத்தேன் தெரியுமா? இந்த ஆரவல்லி கோட்டைக்கு ஏதோ ஒரு ஆபத்து வந்தா நம்முடைய நாட்டில் இருக்கக்கூடிய கல்லானால கன்சேவலானது ஒரு குரல் விடும். அந்த குரலானது என்றைக்குமே இல்லாமல் என்று ஆரவல்லி ஆபத்து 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 என்பதற்காக அருகுரல் விடுகிறது.
அதுதானே.
அதனால அக்கா தங்கிற 7 பேருமே என்ன
எல்லாம் கையில பிடிங்க. அதான் கையில பிடி எல்லாத்தையும். எல்லாம் சாரிங்க கூட போன. என்னடா
என்னடா கரும புறம்போக்கு எல்லாம் எடுத்து
ஏன்னா கையில பிடிக்கிற
அந்த அம்மா தானே சொல்லுது எல்லாத்தையும் கையில புடின்னு.
முடியல எங்களால.
அடா கையில கத்தி கித்தி எல்லாம் எடுத்து புடிங்க அப்படிங்கிறாங்க.
என்னடா தெளிவா கேட்டியா? இந்த அம்மாவுக்கு கோவம் வந்துருச்சு. உங்க ரெண்டு பேர்த்தையும் பிடிக்கிற, அந்த அம்மாவுக்கு பிடிக்கலன்னு அடிக்குது. நான் என்ன பண்றதாக?
சீக்கிரமாக யாரோ வருவது வந்துகிறது.
புறப்படுங்கள் கோட்டை வாசலுக்கு வாங்கடி.
தூக்கேடு
டேய், இவ்வளவு நேரம் எங்கடா இருந்த?
நீ என்ன சாவலியாடா?
ஏன்னா இன்னமா இருக்கிற சாவலையா?
உள்ளார பையில
என்ன ஓய்
என் அருகாமையில் இருக்கக்கூடிய மந்திரி
கோழி வாங்கிட்டியா?
கேமரா போட்டோ எடுக்க.
கேமரா போங்க.
ஏண்டா
ஏய் நண்பா, ஏய் பார்த்தாயா?
என்னடா சாவற?
என் மாதிரி ஆயிடுச்சா?
ஏய் பார்த்தாயா? வெள்ளூர் பட்டணத்தை ஆண்டு வரக்கூடிய ஆரவல்லி பெண்கள் இங்கேதானே இருப்பார்கள்.
தொல்லையே தான் இருக்கணும்.
ஏய் நேரான நேர்களுக்கு பெண்கள் 7 பேர் இருக்கிறாரு. ஏய் அந்த ஆரவல்லி சூரவல்லி அந்த கோடை விட்றான். ஆனா பெண்களுக்கு முழங்கால மீச, ஆண்களுக்கு முகத்தில் மீசன்னு சொன்னாங்களே.
ஆமாங்க, இன்னைக்கு முழங்காலி போய் மீச பக்கத்தா பீத்தல குதி.
ஏய் ஏய் இது வரைக்கும்
சரி குஞ்சாயி,
ஏய்
ஓடியா.
முழங்கால் மீசிய இன்னைக்கு நாம பார்த்தே தீரணும்.
நீ பாக்குறியா நான் பாக்குறேன்?
ஏய் நான் தான் பார்ப்பேன்.
இல்ல நான் தான் பாப்பேன்.
ஏய் ஏய்
யாரா சொன்னா கேளுங்க, சொன்னா கேளுங்க.
ஏய் வாடா. என்னடா?
சாமி சாமி இருப்பேன். நாம ரெண்டு பேரும் அவங்க 7 பேர் எல்லாம் மோசமான பொம்பளை. சாமி சாமி இருப்பேன். வேணாட போயிடலாம்டா.
டேய்
டேய் எல்லாம் தூக்கி வாயில தேய்ச்சி விட்டுருவாங்க.
ஏய் 18,000 சிங்கமல் படித்த இந்த மதகண்ட விமோச்சனை கண்டால் அந்த